Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
பொன்னேரியில் போலி ஆவணம் தயாரித்து அரசு புறம்போக்கு நிலத்தை மோசடியாக பத்திரப்பதிவு செய்து விற்பனை செய்யும் முயற்சி செய்து வரும் நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் பொன்னேரி 2 என்ற பகுதியில் அமைந்துள்ள சர்வே எண் 322 என்ற அரசு புறம்போக்கு நிலம் 39.40 அரசு புறம்போக்கு நிலத்தினை போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்து மோசடியாக விற்பனை செய்ய முயற்சி செய்து வரும் நபர் மீது நில மோசடி பிரிவு காவல்துறை மூலம் முழு விசாரணைக்கு உட்படுத்தி போலி ஆவணங்களை ஆய்வு செய்து மோசடியாக போலி ஆவணங்கள் தயாரித்து பத்திரப்பதிவு செய்த நபர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அரசு நிலத்தை மீட்க பொது பயன்பாட்டிற்கு கொண்டு வரும்படி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்களிடம் சமூக ஆர்வலர் தேசிங்கராஜா அவர்கள் கோரிக்கை மனு கொடுத்தார்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் பொன்னேரி 2 என்ற பகுதியில் சர்வே எண் 322/2 என்ற அரசு புறம்போக்கு நிலம் 39.40 ஏர்ஸ் நிலம் இருக்குது. அந்த நிலத்தில் ஒரு பகுதியினை மோசடியாக விற்பனை செய்ய முயற்சி செய்து வரும் பூபாலன் மனைவி கீதா என்பவர் என்ன பண்ணுறாங்கன்னா, பொய்யான ஆவணங்களை தயாரித்து அதை வந்து பத்திரப்பதிவு செய்து ஒரு தனிநபருக்கு விற்பனை செய்யறதுக்காக முயற்சி செய்து வராங்க. இது சம்மந்தமாக இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக வந்து உரிய நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது போல் அரசு நிலங்களை வந்து அதிகப்படியாக பல இடங்களில் ஏமாற்றுவாங்க. ஆனால் அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இன்னைக்கு பார்த்தோன்னு சொன்னால் நேரடியாக ஒருத்தவங்க வந்து போலி பட்டா ரெடி பண்ணி அதை பத்திரப்பதிவு பண்ணி அதை விற்பனை செய்யறதுக்கு வந்து முயற்சி செஞ்சு சேல் டீடு கூட போட்டிருக்கிறாங்க. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே என் கையில் இருக்குது. உடனடியாக இந்த பூபாலன் மனைவி கீதா பொன்னேரியில் இருக்கிற அந்த நிலத்தினை ஆக்கிரமணம் பண்ணியிருக்கிறாங்க. அதனை வந்து போலி பத்திரம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க மீது வந்து உடனடியாக வந்து காவல்துறை மூலமாக நடவடிக்கை எடுத்து அவங்கள சீக்கிரமாக கைது செய்யணும்னு சொல்லிட்டு நான் இப்போ கேட்டுக்கிறேன்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.